ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து காற்று அதிகமாக இருக்கனால கடலுக்கு போகலை. அதான் பஜார் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு பஜாருக்கு வந்தோம். வெயில் அதிகமாக இருக்கனால சரி ஒரு கம்பங்கூழை குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த வீடியோவில் வந்து கம்பங்களுடைய நன்மையும் அதனுடைய சிறப்பையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கம்பு வந்து ஒரு சிறப்பான உணவு மக்களே. ஏன் சிறப்பான உணவுனா, நெல்லரிசியை விட கம்பங்குள்ள இரும்பு சத்து அதிகம். நெல்லில் வந்து இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது மக்களே. கிட்டத்தட்ட நெல் அரிசியை காட்டிலும் எட்டு மடங்கு அதிகமான இரும்பு சத்து இந்த கம்பங்குள்ளே இருக்குது. காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் நீங்கள் சாப்பிட்டேன்னா உடலுக்கு அதிகமான சத்து கிடச்சும் மக்களே. நீங்கள் வெளியே வந்து கடத்தருவில் இந்த கூழை குடிக்கிறதா இருந்தான்னா வெங்காயம் சேர்த்து குடிக்காதீங்க. வீட்டில் தயார் பண்ணி குடிக்கிறதா இருந்தான்னா வெங்காயம் சேர்த்து குடிங்க மக்களே. எதுக்கு வெளியே குடிக்கும்போது வெங்காயம் சேர்க்கக்கூடாதுன்னா, வெங்காயம் வந்து அங்கே வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெட்டி வச்சுருவாங்க, கூழ் தயார் பண்ணுறதுக்கு முன்னாடியே. அப்படி வெட்டி வைக்கும்போது கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை ஈர்த்து வச்சக்கூடிய ஆற்றல் இந்த வெங்காயத்துக்கு இருக்குது. அதனால தான் வீட்டில் சமைச்சும்போது எல்லா வேலையும் முடிஞ்ச அப்புறம் கடைசியாக இந்த வெங்காயத்தை வெட்டுவாங்க. இந்த கம்பங்கூழ் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கனால இது வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடையாச்சும் நீங்கள் குடிங்க, உடம்புக்கு ரொம்பவே சத்து மக்களை. இது இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தானா நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே.